வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதத்தை மிதுன மாதம் சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த ஆனி மாதங்கள்ல விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன் நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனெல்லாம் நீங்க பெறுவீங்க, இது சுருக்கமா பார்த்துடலாம். விருச்சிக ராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு செவ்வாய் பகவான் தான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கியிருக்குது. நீங்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, உங்களை நீங்களே தேர்த்தி கொள்ளக்கூடிய அம்சம் கொண்டவங்க. பதுங்கி பாயிற புலின்னு சொல்லலாம். கால சக்கரத்துல எட்டாவது வீடு தான் விருச்சிகம். எல்லா ரகசியமே உள்ளடக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். கடைசி வரைக்கும் ரகசியம் காப்பாற்ற முடியும்னா அது உங்களால மட்டும்தான் முடியும். பணிந்து சென்றா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதாவது உங்ககிட்ட பணிந்து சென்றா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நபர்களால சிறப்பா இருக்க முடியும். பணிந்து செல்லலனா வாழ்க்கை சிறப்படையாதுன்னு சொல்லலாம். எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்க, தன்னோட குடும்பத்தை எப்போதும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. ஆனா உங்க கட்டுப்பாட்டை மீறி தான் உங்க குடும்பம் அமைஞ்சிருது. நீங்க நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணாதான் உங்க வா வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு வெளிப்படுத்த தெரியாத நபர்கள்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க தன்னோட கஷ்டத்தை வெளியவே அதுவுமே சொல்ல மாட்டாங்க. கணவனை விட மனைவி வயது அதிகம் இருக்கக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலானோருக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி எப்போதுமே ரகசியம் காப்பாற்றக்கூடியவங்களாகவும் நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவா எடுத்து செல்லக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கம்பீரமான தோற்றமும் மாநிறமும் புருவம் உயர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி முன்பின் யோசிக்க தெரியாம சில சமயங்களை தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. இவங்க பேசுறது கஷ்டமா இருந்தாலுமே அதுல உண்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். எந்த முயற்சியா இருந்தாலும் பாடுபட்டாவது அயராத உழைச்சி செய்யக்கூடிய விஷயம் இவங்க கிட்ட நிறைய இருக்கும். என்னதான் தோல்வி அடைஞ்சாலுமே விட்டு கொடுக்காம தன்னோட முயற்சி மூலியமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கொண்டவங்கன்னு சொல்லலாம். சூதுவாத தெரியாத ஆளுங்கன்னு சொல்லலாம். கடன் இவங்க வாங்கக்கூடாது. கடன் வாங்கினாலுமே இவங்களுக்கு பயன்படாதுங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கொள்ளணும். அதே மாதிரி மனைவி மேல அதிகம் பாசம் கொண்டவங்களாகவும் ஒரே வீட்டுல நிரந்தரமா கூடியிருக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு இருக்கும். எளிதா வீடு வாங்கக்கூடிய யோகம் இவங்களுக்கு அமையும். வீட்டை தோட்டமா மாத்தி அமைக்கிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். மேலும் எந்த மாதிரியான பலன்களை நீங்க இந்த வாழ்க்கையில பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து பல பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்ப ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இயல்பாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலுமே வாகனம் ஓட்டக்கூடிய ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி இளமை காலங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு உங்களால வருமானம் சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு மூத்த குழந்தை பெண்ணா இருந்தா விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பும் சுகமேன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பும் உங்க வாழ்க்கையில இருக்கும். ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் இந்த மாதிரி பிரச்சனை தான் உங்களுக்கு சத்து குறைபாடு இந்த மாதிரி தான் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
வாழ்க்கை துணை உங்களுக்கு அந்நியமா இருந்தா உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எப்போதுமே எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உடல்ல நரம்பு மண்டல பாதிப்பும் தாய் வழி தந்தை வழி முன்னோர்கள் தெய்வத்தன்மை பொருந்திய நபர்களா இருக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்க இருக்கிற இடத்துல சக்தி வாய்ந்த கோவிலும் அமைஞ்சிருக்கும். நல்ல கல்வியில படிச்சுள்ள இருக்கக்கூடிய நபருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. மேலுமே இந்த ஆனி மாதங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்ப சூரியன் எட்டாம் வீட்டுல சஞ்சாரம் செய்யறாரு. வண்டி வாகனங்களை போகும்போது இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா போங்க, நிதானமா இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களை நீங்க தவிர்க்க பாருங்க. அத்தியாவசியமான தேவை இருந்தா மட்டும் அத்தியாவசிய பயணங்களை நீங்க மேற்கொண்டு வர்றது நல்லது. பண விவகாரங்களையும் தொடர்ந்து எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனை இனி சுமூகமா முடியும். தம்பதிக்கிடையே இனி நெருக்கம் அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பும் பிள்ளைகள் வழியில நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. நல்ல செய்திங்கிறது உங்க வாழ்க்கையில இனி தேடி வரும். பணம், நகைகள் இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பத்திரமா வச்சிருக்க பாருங்க. ஆணி இருபத்தி நான்காம் தேதியில இருந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே சந்திராஷ்டம் இருக்கிறதால இந்த இரண்டு நாட்களுக்கும் நீங்க கொஞ்சம் கவனமாகவும் நிதானமா இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி செய்யற செயலும் சரி தொழிலும் சரி இந்த நாட்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. மற்றபடி இந்த ஆணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. மேலுமே நட்சத்திர ரீதியா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்களை இந்த ஆணி மாதங்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்தரலாம். விருச்சிக ராசியில விசாகம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறப்ப இந்த மாசம் குடும்பத்துல இருந்துட்டு வந்த குழப்பம் தீரும். எதை பத்தியுமே கவலைப்படாம நினைச்ச காரியத்தை செய்யறதுல கண்ணும் கருத்துமா இருக்க போறீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடுங்கிறது இனி நீங்க பாப்பீங்க. பிள்ளைகளுக்காக பாடுபடக்கூடிய வாய்ப்பும் நண்பர்கள் உறவினர்களோட மத்தியில இனி கௌரவம் கூடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் இது வரைக்குமே பல விஷயங்கள்ல இழுபறியான சூழ்நிலை இருந்திருக்கலாம். பிரச்சனை ஒரு முடிவுக்கு வராமல் இருந்திருக்கலாம். இனி நீங்க சாதுரியமா செயல்பட்டீங்கன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மனசுல இனி உற்சாகம் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். உத்தியோக மாதிரியான விஷயங்களுக்கு கூட இனி பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். தேவையான உதவி கிடைக்கும். கடன் பிரச்சனையும் குறையும். முன்னேறத்துக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் மனசுல தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலா எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை உங்க மனசுல உண்டாகும். சந்திரனோட சஞ்சாரங்கிறது உங்க எண்ணத்தை எதை நீங்க நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். அதனால நீங்க நேர்மறையாக சிந்திக்கிறது தான் அவசியம். மற்றவங்களோட பிரச்சனைக்கு நீங்க தீர்வு காண்றதுல உங்க மனசுல கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். இருந்தாலுமே நீங்க மற்றவங்க விஷயத்துல கொஞ்சம் தலையிடாம இருந்துக்கிறது தான் நல்லது. கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே உயரக்கூடிய வாய்ப்பு. வீண் செலவு மட்டும் அப்பப்போ உண்டாகலாம். எப்போதும் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்க வச்சிருங்க. அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமைகள்ல நவகிரகத்துக்கு செவ்வாய்க்கும் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகும். மனசுல ஒரு துணிவு உண்டாக போகுதுன்னு சொல்லலாம்.
பொதுவான பலனா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்க்கறப்ப இப்ப கிரகநிலை சுகஸ்தானத்துல சனி, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு, ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய், சப்தமஸ்தானத்துல குரு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன், லாபஸ்தானத்துல கேதுன்னு கிரகணங்கள் வலம் வந்துட்டு இருக்குது. இதனால நீங்க கொஞ்சம் எந்த மாதிரி விஷயங்கள்ல தொடர்ந்து நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்குங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் நீங்க பேச்சு திறமையாலேயே பல காரியங்களை சாதிக்க முடியும். போட்டிகளை கூட உங்களுக்கு சாதகமான பலனை தான் இந்த காலகட்டத்துல தரப்போகுது. சின்ன விஷயங்களால மன நிறைவு உங்களுக்கு உண்டாக போகுது. மற்றவங்களால கொஞ்சம் அமைதியுமே உண்டாகலாம். அதனால மற்றவங்க சொல்லக்கூடிய எந்த கருத்துமே நீங்க மனசுக்கு கொண்டு போகாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க தீர ஆலோசனை செஞ்சுட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காம இருக்க பாருங்க. அடுத்து உங்க பேச்சை கேட்கறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது தான் நல்லது. சுய சிந்தனைங்கிறது இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாவே இருக்குது. எந்த செயலையுமே திட்டமிட்டு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த போட்டிகள் நீங்கி இனி தொழில ஒரு விருத்தி அடையும். அதற்கு நீங்க தொடர்ந்து விடாமுயற்சியோடு செஞ்சுட்டு வர்றதும், தீர ஆலோசனை செஞ்சு எந்த ஒரு செயலையும் செயல்படுத்திட்டு வந்தீங்கன்னா எல்லாமே வெற்றி தான். அதே மாதிரி நீங்க வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களா இருந்தா, வணிகம் செய்யக்கூடியவங்களா இருந்தா பொருட்களை வெளியூருக்கு அனுப்புறப்ப கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமோட பழகிட்டு வரதான் நல்லது. குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு வரத பாருங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல தொழிலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துல சரி ஒரு இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போயிட்டு வாங்க, பேசிட்டு வர்றது நல்லது. அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதங்கள்ல உங்களுக்கு சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியும். எந்த அளவுக்கு நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குடும்ப வாழ்வு மேம்படையும். ஈகோ பார்க்காதீங்க. பேச்சுல நீங்க கொஞ்சம் நிதானத்தை கூட்டிட்டு இருக்கிறதோ விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வர்றது நல்லது. இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிர்பாராத செலவு உண்டாகலாங்கிறதால எப்போதுமே சேமிக்கிற பழக்கம் உங்களுக்கு நல்லது. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த ஆனி மாதம் முழுவதும் உங்களுக்கு வெற்றி தான். பெண்களா இருக்கக்கூடியவங்க பேச்சு திறமையால பல வகையிலும் காரியங்களை எளிதா செஞ்சு முடிச்சு வெற்றி பெற போறீங்க. சின்ன விஷயமா இருந்தா கூட உங்களுக்கு மனசுக்கு நிறைவுங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க கூட யாரையுமே பகைத்து கொள்ளாம அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. திறமையா செயல்பட்டீங்கன்னா பாராட்டு பல வகையில இருந்து உங்களுக்கு கிடைக்கும். சிலரோட விரும்பத்தகாத வாக்குவாதம் ஏற்படலாங்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி யார்கிட்டையும் அனாவசிய பேச்சுக்களை நீங்க தவிர்க்கிறது நல்லது. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க கூட எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டாகும். தேடி போனது கூட இப்ப தானாவே உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு தான். அறிவு திறமை அதிகரிக்கும். நெருக்கமானவங்களோட இனிமையா பேசுவீங்க. பொழுது அற்புதமா கழியும்னு சொல்லலாம். தொழில் கூட சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பை இந்த ஆணி மாதங்களை இருந்து பெற போறீங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கல்வியில இருந்துட்டு வந்த தடைங்கிறது நீங்கும். முன்னேற்றம் பல வகையில் உண்டாகும். தொடர்ந்து பாடங்கள்ல மட்டும் கவனம் செலுத்திட்டு வாங்க. போட்டிகள்ல கூட உங்களுக்கு சாதகமான பலன் தான் இந்த ஆணி மாதங்களை கிடைக்க போகுது.
அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருந்து கொள்றது நல்லது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அஷ்டம ஸ்தானத்துல சூரிய பகவானோட சஞ்சாரம் இருக்கிறதால இனி ஆணி மாதத்துல ஒரு சில பேர் வேலை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தொடர்ந்து நீங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. கவனச்சிதறல் எதுவுமே வேண்டாம். மற்றவங்களோட பேச்சு கேட்டு நடக்கிறத இந்த மாதத்துல விட்டுருங்க. தொழில முழு கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. வேலையில திருப்தி இன்மை மாதிரி உங்க மனசுல இருந்துகிட்டே தான் இருக்குது. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, தொடர்ந்து நீங்க கூடுதல் கவனம் செலுத்திட்டு வர்றதும் கூடுதல் முயற்சி செய்யறதும் கடின உழைப்பும் தேவைப்படலாம். வேலையில இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வேலையில நீடிக்கிற வரைக்குமே நீங்க முயற்சி செஞ்சுட்டு வரதான் நல்லது. பண விஷயத்துல சரியான திட்டமிடல் இல்லைன்னா பெரிய இழப்பு சந்திடலாம். அனாவசிய செலவு ஏற்பட்டுடலாம். அதனால அத்தியாவசிய செலவை மட்டும் நீங்க முன்ன முன்ன நிறுத்து பாருங்க. குடும்ப உறவுன்னு பார்க்குறப்ப வாழ்க்கை துணையோட நல்ல மதிப்பு மரியாதை இது எல்லாமே இந்த காலகட்டத்துல அதிகரிக்கத்தான் செய்யும். வாழ்க்கை துணையோட தேவையில்லாத ஈகோ பிரச்சனையை தவிர்த்துட்டாலே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பு அமையும். அதே மாதிரி ஆரோக்கியத்திலும் சரி, உணவு விஷயத்திலும் சரி, தொடர்ந்து கூடுதல் கவனம் எடுத்துட்டு வாங்க. வெளி உணவுகளை முடிந்த வரைக்குமே நீங்க தவிர்க்கிறது நல்லது. வயிறு சம்பந்தமான உபாதை வந்து போகலாம். அதனால தொடர்ந்து நீங்க ஆரோக்கியமான உணவு எடுத்துட்டு வர்றதும் உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த ஆணி மாதங்கள்ல வந்திருக்கக்கூடிய இந்த ஆணி மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.